வணக்கம் சார், ஹரி கார்ஸ் அண்ட் பைக்லேருந்து பேசுகிறேன். இப்போ நம்ம கிட்ட வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு வண்டி ஒன்று வந்திருக்கு, Suzuki Access. Sir, அதுக்கு முன்னாடி ஃபஸ்ட் டைம் சேனலை பார்க்குறோம், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டனை மறக்காமல் எழுதுங்க. அப்போ தான் உங்களுக்கு அடுத்த வீடியோ வரும். அது பார்த்தீங்கன்னா பைக் நான் அடிக்கடி போட்டு தான் இருக்கேன். உங்கள்கிட்ட வண்டி இருந்தாலும் எக்ஸ்சேஞ்ச் வண்டி எடுத்து சேல் பண்ணி தரோம். உங்கள்கிட்ட வண்டி இருந்தாலும் எதாவது பார்க்கிங் சேல் டூ வீலரும் பண்ணி தரோம். அதே போல் காரும் பண்ணுறோம், டூ வீலரும் பண்ணுறோம். எது இருந்தாலும் சொல்லுங்கள், பார்க்கிங் சேல் பண்ணி தரோம். இது பார்த்தீங்கன்னா Suzuki Access 2012, 2012 வண்டி பார்த்தீங்கன்னா தெளிவாக இருக்கும். வண்டி வந்து அதுவும் பார்த்தீங்கன்னா நம்பர் பார்த்தீங்கன்னா local number TN 73 sir. Silver colour வண்டி, தெளிவான வண்டி, ரொம்ப ரொம்ப கம்மியான ரேட் தான். வெறும் 20,500 ரூபா தான் சொல்கிறேன். அதோட பிக்சரில் ஒரு சின்ன வித்தியாசம் நான் பெஸ்ட்டாக பண்ணி தரேன் சார். அவுட்ரு பாருங்க, சுத்தமாக தெளிவாக இருக்கும். அவுட்டில் நடக்கும் இன்ஜின் அந்த அளவுக்கு நல்லா செல்ஃப் கண்டிஷன், செல்ஃபு போட்டு காட்டுறேன். செல்ஃப் கண்டிஷன் இருக்கு வண்டி பாருங்க. வண்டி ஒரே தட்டு செல்ஃப் பண்ணு. அது இன்னொரு விஷயம், இந்த வண்டி பார்த்தீங்கன்னா கம்பெனி சர்வீஸ் பண்ணியிருக்கு, அதையும் நான் காட்டுறேன் பாருங்க. அஞ்சாம் மாதம் தான் கம்பெனிலே விட்டு சர்வீஸ் பண்ணி ஸ்டிக்கர் இருக்குது பாருங்க. கம்பெனி சர்வீஸ் பண்ணியிருக்கு. வண்டி தெளிவாக இருக்குது, புக்கு எல்லாமே கையிலே இருக்குது சார். நீங்கள் எங்கே வேணாலும் செக் பண்ணி இந்த ரேட்டுக்கு யாராலுமே தர முடியாது. Suzuki Access பார்த்தீங்கன்னா 25,000 30,000 போட்டிருப்பாங்க. நான் சொல்லிட்டு வெறும் 20,500 ரூபா தான். 2012 சிங்கிள் ஓனர் வண்டி, TN 73 local வண்டி, இன்ஜின் 100% நல்லாயிருக்கும், தெளிவாக இருக்கும். அதுவும் பார்த்தீங்கன்னா கம்பெனியில் சர்வீஸ் பண்ண வண்டி, ரொம்ப ரொம்ப கம்மியான ரேட் தான். இப்போ பார்த்தீங்கன்னா வீடியோவில் நம்பர் கொடுத்துருப்பேன், தயவுசெய்து ஃபோன் பண்ணிட்டு இந்த வண்டி இருக்கான்னு கேட்டுவாங்க. பாருங்கள் வண்டி, அதே மாதிரி டயர் பாருங்கள், ஃப்ரண்ட் டயர் புது டயர் தான். பேக் டயரும் பாருங்கள், பேக் டயர் ஃபுல் பட்டன் அப்படியே இருக்கும். பேக் டயர் கிட்ட கட்டுங்க, ரெண்டு டயருமே நல்லாயிருக்கும். வண்டி தெளிவான வண்டி, அதுவும் கம்மி பட்ஜெட் தான். அதுவும் 12 ஒரே ஓனர் வண்டி, வெறும் 20,500 தான் சொல்கிறேன். ரொம்ப பண்ணி ஒரு சின்னதாக பெஸ்ட்டாக உங்களுக்கு பண்ணித்தரேன். நீங்கள் எங்கே வேணாலும் பாருங்கள், இந்த மாடலுக்கு இந்த ரேட்டுக்கு எப்படியா இருக்கும். அதுவும் நம்பர் பார்த்தீங்கன்னா லோக்கல் நம்பர் தான், CN 73 தான். வண்டி நல்லா இருக்குது, வண்டி விட்டுறாதீங்க, வண்டி போட்டி போய் கால் பண்ணாதீங்க. திரும்போது நம்பர் பார்த்து ஸ்க்ரீனில் கொடுத்துருப்பேன், ஃபோன் பண்ணிட்டு வாங்க. உங்களோட சேனல் பார்க்க லைக் பண்ணுங்கள், அப்போ தான் உங்களுக்கு அடுத்த வீடியோ வரும். சேனல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டனை மறக்காமல் வைக்குங்க. நீங்கள் நாலு இடம் செக் பண்ணி கூட பாருங்கள், இந்த மாடல் என்ன ரேட்டு போட்டுன்னு. நம்ம சொல்லிக்கிட்டே ரேட்டு மற்ற மாதிரிலாம் வாய் விட்டு சொல்கிறதுலாம் கிடையாது, இருக்கிறது தான் சொல்கிறோம். இருக்கிற கண்டிஷன் தான். வண்டி நல்லா இருக்குது. 73 local number, single owner வண்டி, 2012. அது ஸ்டிக்கர் கூட பார்த்துருப்பேன், கம்பெனி ஸ்டிக்கர் தான் ஓட்டிருக்கு, கம்பெனி தான் சர்வீஸ் பண்ணியிருக்கு. வண்டி இன்ஜின் 100% நல்லது, செல்ஃப் கண்டிஷன் வண்டி, ரொம்ப ரொம்ப கம்மியான ரேட்டாக வெறும் 20,500 தான் சொல்கிறேன். வாங்க, என்னால் முடிஞ்சாலும் பெஸ்ட்டு பண்ணி தரேன். Okay, thank you.